மத்திய அரசு தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நிதி ஒதுக்காமல் சமஸ்கிருத மொழிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி வழங்கியுள்ளது என வாணியம்பாடி நகர திமுக செயலாளர் வி எஸ் சாரதிக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் நகர திமுக சார்பில் நகர செயலாளர் வி எஸ் சாரதிக்குமார் தலைமையில் பாஜக மற்றும் அதிமுகவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய திமுக நகர செயலாளர் வி எஸ் சாரதிக்குமார், மத்திய அரசு தமிழ் மொழி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய நூற்று நாற்பது கோடி ரூபாயை வழங்காமல் சமஸ்கிருத மொழிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வழங்கியுள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது என்று தெரிவித்த அவர், குழந்தைகளின் கல்வி பாதிக்கக்கூடாது என்ற நோக்கில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த நிதிச்சுமையை ஏற்றுக்கொண்டார் என்று தெரிவித்தார். இதில் உதயேந்திரம் பேரூர் திமுக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகளான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி நிசார், மதிமுக நாசிர்கான், விடுதலை சிறுத்தை கட்சி வெங்கடேசன் என திரளானோர் கலந்து கொண்டு பாஜக மற்றும் அதிமுகவிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
நூத்தி நாற்பது கோடி ரூபாய் வழங்கணும், அதை வழங்கல. ஆனா சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை வழங்கியிருக்கிறாங்க. தமிழ் வளர்ச்சிக்கு நூத்தி நாற்பது கோடி, சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இப்ப யாரு சமஸ்கிருதம் படிக்கிறாங்க, யாரு சமஸ்கிருதம் கத்துக்கணும்னு விருப்பப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இந்த ஆர்டியில போடுவோம் பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு இலவச கல்வி சேர்க்கை, அதுக்கான தொகை மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய். இதுவரையும் தமிழ்நாட்டுக்கு அதை தராம அந்த நிதி சுமையை மாண்புமிகு Tamil Nadu முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிறப்பான ஒரு செயல் திட்டத்து மூலியமா ஏற்படுத்தி இன்னைக்கு அந்த நிதி சுமை இல்லாம எல்லா பள்ளியிலையும் அந்த அட்மிஷன் திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. எல்லா விஷயங்களும் நம்ம ஒன்றிய அரசுக்கு அனுப்புறோம். இதுக்கு முட்டுக்கிட்ட யாரா இருக்காருன்னா நம்மளுடைய ஆளுநர்கள் தான்.